ஆன்மாவின் பயணம் audio forty five voice Chandrakala. Energy conscious wisdom, சக்தி சைத்தன்யம் விவேகம். ஆன்மா என்றால் சக்தி சைத்தன்யம் விவேகம். ஆன்மா என்றால் சக்தியுள்ள ஜீவன்கள். ஆன்மா என்றால் சைத்தன்யத்தின் நிறுவனங்கள். ஆன்மா என்றால் விழிப்புணர்வு உயிரினங்கள். ஆன்மா என்றால் சாட்சி. ஆன்மா வந்து அனுபவபூர்வகமான உயிரினங்கள். ஆன்மா விவேகமான உயிரினங்கள். ஆன்மா அதிருப்தியுடன் இருக்கும் ஜீவன்கள். ஆன்மா என்றால் தேடுதல். ஆன்மா என்றால் கர்ம ஜீவிகள். ஆன்மா என்றால் விளையாட்டுத்தன்மை உள்ள வினோதமான பிராணிகள். ஆன்மா என்றால் சாகசங்களுடன் இருக்கும் ஜீவன்கள். ஆன்மா என்றால் துணிச்சலான ஒரு வீரர்கள். ஆன்மா என்றால் எப்பொழுதும் பயணிக்கும் ஜீவன்கள். ஓ ஆன்மா, நீ எப்பொழுதும் அற்புதமான விளையாட்டுத்தன்மையுடன் இருக்கும் ஒரு ஜீவன். O souls, you are funny beings அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே என்டைட்டிஸ், பீயிங், சோல்ஸ் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம எவ்வளோ விதமாக ஆன்மாவை வந்து நம்ம சொல்லலாம் பாருங்கள். இங்கே எத்தனை விதமான விஷயங்கள் இந்த ஆன்மா என்ற விஷயத்துக்கு அடங்கியிருக்கு. ஆன்மா என்றால் ஒரு அர்த்தம் சொல்லி நம்ம வந்து விட முடியாது. அதை பல விதமாக பல விதமாக நம்ம இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னும் இன்னும் கூட ஆன்மா என்றால் பல பல விதமான அதோட முகங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ கதை ஆன்மாவின் க பயணம் தொடரும்.